ஆமா. காய் வெட்டி.
ஆ, கொண்டா.
இதான் என்னோட சொத்து.
அப்படியா?
வச்சுக்கிறியா?
எனக்கு இந்த காவி வேட்டியும் வேண்டாம். உன் ஓட்டை உடைஞ்சு போன தட்டும் வேண்டாம், நீயே வச்சுக்கா.
யாரு? இந்த அப்பாடா.
அப்பாவும் இனி வேண்டாம். நீ வெளியே போன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அப்பாவும் நீ வேண்டாம்.
டேய், ஒண்ணு 10 மாசம் பெத்தது தாயா இருக்கலாம். ஆனா உழைச்சு உழைச்சு ஓடா தெரிஞ்சது உங்க அப்பாடா. அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும்டா.
எப்படி உழைச்சிங்க டாடி?
ஆ, காட்டு வேலை.
காட்டு வேலை.
கொத்தனார் கையாளுக்கு.
கையாளுக்கு.
எத்தனை நாள் என் வேர்வையை அப்படி வலிச்சு போட்டிருக்கேன். அப்படியே கல்லு பட்டு ரத்தம் அப்படியே என் கையெல்லாம் வடிஞ்சிருக்கு.
நானும் இங்க வந்து நேரத்துல இருந்து என் வேர்வையெல்லாம் வலிச்சு வலிச்சு போட்டதுதான் மிச்சம்.
அப்படியா?
ஆமா.
காத்து வீச காத்து வீச வரட்டான்னு கேட்கான்.
சத்தியமா முடியல. வந்தா நல்லா தான் இருக்கும். ஆமா.
சரி, சரி.
இங்க காத்து வீச வந்தா நாளைக்கு வீட்டுல போய் விளக்கமாத்து அடி விழும்.
அப்படியா?
பார்த்து இருந்துக்காங்க.
யாருக்கு?
அவங்கவுங்க பொண்டாட்டி மாதிரி அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க.
அட, அந்த பையனும் அக்குமாருக்கு கன்னி பையனுவே.
அப்படியா?
இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலல தம்பி.
எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு கல்யாணம் தான் ஆகும். ஒரு கல்யாணம் கூட ஆவலையான்னு கேள்வியை பாருங்க. ஏழு கல்யாணமா? என் பெருமானே.
கடவுள் தான் காப்பாத்தணும்.
சந்தோஷமா பண்ணிட்டு ஜாலியா வாழுங்க, அப்படிதானக்கா?
சரி. அப்ப பார்த்தார் மாயாண்டி சுடலை.
ஆகா.
அப்பா, போ என்று சொல்கின்றீர்களே, பூலோகம்.
பூலோகம்.
தனி வழி, செத்த வழி.
ஆமா.
அதனால எனக்கு தம்பிமார்கள் வேண்டும்.
தம்பிமார்கள் வேண்டுமா?
ஆமா, யாரெங்கே குருசாமி?
ஐயா, வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா?
வந்துட்டேன்யா.
ஆமா, அடுத்தால நீங்க தானே ரெடியா இருக்கிய.
ஆ, நான் தான்.
ஒரு சிறந்த வேள்வியானது வளருங்கள்.
இங்கேயா சுவாமி?
ஆ.
அப்படியே வளர்க்கிறோம்.
அப்படி வளர்க்கின்ற சமயம்.
ஆமாம்மா.
அதிலிருந்து மாடன்மார்கள் வந்து பிறந்தார்கள். சுடலை மாடனும் சுடலை முண்டனும்.
சுடலை மாடனும் சுடலை முண்டனும்.
சுட்ட வீரன் பலவேசக்காரனும்.
சுட்ட வீரன் பலவேசக்காரனோ.
அவன் தம்பி சுடலை முண்டனும்.
அவன் தம்பி சுடலை முண்டனோ.
அண்ணாவி சுடலை மாடனும்.
அண்ணாவி சுடலை மாடனோ.
வல்லவன் கட்டை ஏறும் பெருமாளும்.
வல்லவன் கட்டை ஏறும் பெருமாளும்.
சுடலை முண்டனும் சுடலை மாடனும்.
சுடலை முண்டனோ சுடலை மாடனோ.
கௌதலி மாடனும் குழி தோண்டி மாடனும்.
கௌதலை மாடன் குழி தோண்டி மாடனோ.
வந்தோதித்தார்கள் சுடலை வேள்வியில்.
வந்துதித்தாரை சுடலையின் வேள்வியில்.
அழகாக அந்த வேள்வியில் வந்து பிறந்தார்கள்.
ஆமா.
20 மாடர்கள், வண்ணர மாடன், கௌதலை மாடன், சப்பானி மாடன்,
ஆமா. வளவடி மாடன், ஊசிக்காட்டு மாடன், ஊசிக்காட்டு முண்டன்,
வல்லவன் கட்டை ஏறும் பெருமாள், குழி தோண்டி மாடன், பாரழகி மாடன்,
ஏறும் பெருமாள், ஆஹா. பன்றி மாடன், பலவேசக்காரன்.
இப்படி அழகாக 20 மாடன்மார்கள் வந்து பிறந்தார்கள்.
அழகாக 20 மாடன்மார்கள்.
ஆமா, அப்படி வேள்வி குழியில நிக்கிறாங்க.
வேள்வி குழியில் நின்று தக தகவென்று ஆதாளி போட்டு நிற்கின்றார்.